வணக்கம் தமிழா. இன்னைக்கு முக்கியமான பிரச்சனையை பத்தி பேச போறோம். நம்ம எல்லாம் சாப்பிட்றோம்ல, சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு விசுவாசமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த இந்திய திருநாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம் தான். அந்த விவசாயத்தை அழிக்க போறாங்க. அதனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க. முழுசா தான் முழுசா பார்த்தாதான் இந்தியாவுல டெல்லியில என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அங்க விவசாயிகளை ஏன் சுடுறாங்க, எதுக்கு சுடுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமான வீடியோக்கள்லாம் தமிழக ஊடகங்கள், இந்திய தேசிய ஊடகங்கள் காட்டாத வீடியோக்களை வந்து உங்களுக்கு நாங்க வந்து பிளே பண்ணி காட்ட போறோம். அதுல இந்த விவசாயிகளுக்கு எவ்வளவு கொடுமை நடக்குது, இந்த கொடுமைகள் ஏன் நடக்குது, இந்த விவசாயிகள் ஏன் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இத்தனை பிரச்சனைகளை கடந்து இந்த விவசாயிகள் டெல்லிக்குள்ள போகணும்னு ஏன் நினைக்கிறாங்க, அவங்கள ஏன் தடுக்கிறாங்க, இதை பத்தி தான் பேச போறோம். நம்ம பேசுறதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கங்க. ஒரு இந்திய திருநாட்டுடைய முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க விவசாயத்தை. இந்த விவசாயத்தை யாருமே கண்டுக்கிறது இல்லை. எப்படி நம்மளுடைய பின்னால இருக்க இந்த முதுகெலும்பை யாரு நம்ம என்னைக்குமே திரும்பி பார்த்தது இல்லையோ, அந்த மாதிரி விவசாயத்தை இங்க இருக்க அரசியல்வாதிகளும் பாஜக ஆட்சியும் திமுக ஆட்சியும் கண்டுகொள்வதே கிடையாது. எங்கேயாவது ஏதாவது போட்டும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த திமுக ஆட்சியும் பாஜக ஆட்சியும் நினைக்கிறது. விவசாயிகள் வந்து டெல்லிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இவங்க நிறைய துப்பாக்கிச்சூடு, கண்ணீர் குண்டு வீச்சு, அதுக்கு மேல அந்த டயர் இருக்கு பாத்தீங்களா, டயர், இந்த டிராக்டரோட டயர் வண்டிகள்ல இவங்க டெல்லியை நோக்கி வராங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு பெரிய பெரிய ஆணிகள், பெரிய பெரிய பொக்லிங் வச்சு இருக்கிற அந்த பாலத்துக்கு நடுவுல அந்த டயர்கள் பஞ்சர் ஆகிற மாதிரி அந்த விவசாயிகள் உள்ள வரக்கூடாதுன்னு பயங்கரமான பயங்க வார்த்தையால சொல்லவே முடியாத அளவுக்கு உத்தரப்பிரதேச விவசாயிகள், ஹரியானா விவசாயிகள், பஞ்சாப் விவசாயிகள் இவங்கெல்லாம் இந்த டெல்லியை நோக்கி வரக்கூட வரக்கூடாதுன்னு இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து இவ்வளோ பெரிய இதை பண்ணிருக்கு. இவங்கன்னா தீவிரவாதிகளா? இவங்களை துப்பாக்கியில சுடுற அளவுக்கு இவங்க தீவிரவாதிகளா? இல்ல யாரு பணத்தையாவது கொள்ளடிச்சாங்களா? இல்ல வெளிநாடுகள்ல இருந்து எங்கேயாவது இங்க இந்தியாவில பணத்தை வாங்கிட்டு வெளிநாடுகளுக்கு ஓடி போயிட்டாங்களா? இல்ல என்ன தவறு பண்ணாங்க இந்த விவசாயிகள் மீது இவ்வளவு வன்மம்? ரெண்டு வருஷத்துக்கு முன்னால அந்த எம்எஸ்சி சட்டத்தை வந்து நீங்க ரத்து பண்றேன்னு சொன்னீங்க, ரத்து பண்ணீங்களா? இன்னைய வரைக்கும் பண்ணல. அதனால எலெக்ஷன் டைம்ல அவங்க வந்து போராட்டம் பண்ண போறாங்க. அதற்காக எலெக்ஷன் டைம் என்ற இந்த ஒரே காரணத்தினால அந்த விவசாயிகள் உள்ள வரக்கூடாதுன்னு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டீங்க. அங்க இருக்க இணையதள வசதி எந்த வசதியுமே கிடையாது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுட்டாவே அஞ்சு பேருக்கு மேல நடக்கக்கூடாது, டெல்லிக்குள்ள யாரும் வரக்கூடாது. அவ்வளவு பெரிய இது, அந்த டெல்லிக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆணியும் அங்க இருக்க அவ்வளவு ஒரு விவசாயிகளும் இல்ல டெல்லிக்கு வெளியிலேயே அந்த எல்லைக்குள்ளேயே வராத அளவுக்கு தடுத்து நிறுத்தி அந்த விவசாயிகள் வந்து அவ்வளவு ஒரு வன்கொடுமை, ம் அந்த அளவுக்கு அந்த விவசாயிகளை துன்புறுத்தி அப்படிலாம் பண்றீங்க. விவசாயத்தை அழிச்சிட்டு என்ன புடுங்க போறீங்க? எந்த அரசு வந்தாலும் சரி, திமுக அரசா தமிழ்நாட்டுல அந்த பாரந்தூர் விமான நிலையம், நிலக்கரி சுரங்கம், ம் நம்ம நெய்வேலியில் இருக்க நிலச்சுரங்கம், இது எல்லாத்துக்கும் விவசாய நிலம் தான். இதெல்லாம் இல்லைன்னா மனுஷன் உயிரோட இருக்க முடியும். ஆனா விவசாய நிலத்தை அழிச்சிட்டு, அந்த விவசாயியை அழிச்சிட்டு நீங்களாம் என்ன பண்ண போறீங்க? நைஜீரியால மாரி சாப்பாட்டுக்கு பதிலா என்ன பண்ண போறீங்க? மாத்திரையை சாப்பிட்டுட்டு சாவ போறீங்களா? இல்ல என்ன இந்த விவசாயிகள் மீது இவ்வளவு வன்கொடுமை? அவங்களாம் என்ன மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலையும் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலையும் சொல்லிருந்தீங்க, அப்னா கிசான் கோ அப்பன் பச்சாயகா, அப்பன் விவசாயிகளை நாங்க வந்து பாதுகாத்து காப்போம்னு சொன்ன திரு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இந்த விவசாயிகள் மீது இவ்வளவு வன்மை எதுக்கு? வருத்துமே வந்து போராடுறவங்க போராடிட்டு போகட்டும். அவங்க மேல கண்ணீர் வெடிகுண்டு, பெரிய பெரிய ஆணிகள், அது மட்டும் இல்லாம எவ்வளவு ஒரு இது அந்த விவசாயிகள் மேல அவ்வளவு ஒரு கொடுமை.
जो हमारे किसान भाई पंजाब से आ रहे हैं, उनका स्वागत है।
விவசாயினா திருடனானா, பொய் சொன்னானா, இல்ல அரசியல்வாதி மாதிரி ஏமாத்தினானா, இல்ல மக்களுடைய சொத்தை கொள்ள அடிச்சானா? மக்களுக்கு சோறு போடுறவனை அழிச்சிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறேன். மக்களுக்கு ஒருத்தன் சோறு போடுறான், ம் நீங்க தான் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிலாம் கட்டுறதுக்கு விவசாயத்தை அழிக்கிறீங்க. மக்களுக்கு சோறு போடுற ஒருத்தவனை அழிச்சிட்டு நீங்களாம் என்ன பண்ண போறீங்க? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு எலெக்ஷன்ல உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறதுக்காக மக்கள் வேணுமா வேணாமா? பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு தான் தேவையில்லை. அவங்க தான் மிஷின் ஓட்டு போட்டு அந்த இடத்துல போறாங்க. எது அங்க பார்லிமெண்ட்லயோ அந்த தலைமை பொறுப்புலயோ இருக்க போறாங்க. உங்களுக்கு என்ன கேடு? ம் திமுகவையும் அதை கேட்கிறேன். இங்க அதாவது பிஜேபி கவர்மெண்ட் வந்து மத்தியில, அதான் டெல்லியில என்ன வேலை பண்ணுதோ அதே வேலையை திமுக தமிழ்நாட்டுல பண்ணுது. உண்மையுமே இங்க விவசாயிகளை துன்புறுத்துற மாதிரி தமிழ்நாட்டுல திமுக பண்ணுது. இந்த இங்க இருக்க ஊடகங்கள் ஒண்ணு கூட இல்ல, தேசிய ஊடகங்கள் ஒண்ணு கூட இந்த விவசாயிகள் போராடுற விஷயத்தை வெளியிடவே மாட்டேங்கிறாயா. எந்த சேனல்ல பிறந்தாலும் இந்த சின்ன சின்ன யூடியூப்பு, இந்த இந்த காங்கிரஸுக்கு ஆதரவா இருக்கும் இந்த மாதிரி ஆளுங்க தான் போடுறாங்க. ஏன் கேட்டா அவங்க இப்ப எதிர்கட்சியா இருக்காங்களா, இந்த பிஜேபியோட பேரை வந்து வீணாக்குனதை அவங்க எடுத்து போடுறாங்க. அதன்படி நம்மளுக்கு எல்லா தகவலும் வருது. இந்த கவர்மெண்ட், இந்த தேசிய ஊடகங்கள் மோடியை பத்தி தவறாக எதுவுமே சொல்ல, இத்தனை விவசாயிகள் போராடினாங்க அதை பத்தி காட்டல, இவிஎம் மிஷினுக்கு எதிராக போராடினாங்க அதை காட்டல. அதே மாதிரி தமிழ்நாட்டு உள்ள வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், புதிய தலைமுறை, Sun News, News eighteen, News seven, எந்த சேனல்காரனும் சரி, எந்த சேனல்களும் தமிழ்நாட்டில் இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, இவ்வளவு பிரச்சனைக்கு நடுநிலைமை கிடையவே கிடையாது. கேட்டா நியூஸ் சேனல்ல நாங்க நடுநிலைமையா இருக்குன்னு சொல்லிட்டு இங்க இருக்க பெரிய பெரிய நியூஸ் சேனல் சொல்லி எந்த ஒரு சின்ன சின்ன யூடியூபர் எடுத்து பேசுறாங்க. இதுக்குதான் அப்பயே வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொல்ல பிடிக்கும், அந்த தேவர்கள் கடியால் தவறாக பேச நினைச்சுக்காதீங்க, தேவர்கள் கடியால் சொல்லுவாங்க பத்தியா எப்படியா, அந்த வார்த்தை தான் நாலு அடைவில மீடியா என்று அழைக்கப்படுதோ நான் எனக்கு சந்தேகமா இருக்கு. உண்மையுமே இந்த விவசாயிகள் மீது இவ்வளவு வன்புணர்வு நடக்கிறது, விவசாயத்தை அழிச்சிட்டு மாத்திரை தின்னுட்டு நீங்க வாழ போறீங்க.
हमारा दिल्ली जाना आना का सवाल नहीं है। हम यहाँ जो अपने जवान हैं उनसे लड़ने भिड़ने के लिए नहीं आए।
ம் நம்மளுக்கு இருந்த முன்னோர்கள் அந்த பாதுகாத்து இந்த விவசாய நிலங்களை பாதுகாத்து நம்மள்ட்ட கொடுத்தாங்க.
हम अपनी बात के लिए आए हैं कि हमें एम एस पी खरीद की गारंटी का कानून बनाइए।
நம்ம என்ன பண்ணணும்? அதை பாதுகாத்து நம்ம வர பின்னால வர சந்ததிக்கு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
ਜਾਂ ਸਰਕਾਰ ਬਹਿ ਕੇ ਸਾਡੀਆਂ ਮੰਗਾਂ ਮੰਨ ਲਵੇ ਜਾਂ ਇਸ ਜਮਹੂਰੀਅਤ ਦੇ ਵਿੱਚ ਸਾਨੂੰ ਦਿੱਲੀ ਜਾਣ ਦਾ ਹੱਕ ਦੇ ਦੇਵੇ।
அவங்க சாப்பாடு சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா? நீங்க மட்டும் நீங்க நல்லா இருக்கீங்க. எந்த ஆட்சிக்கு வந்தாலும் முதல் டார்கெட் விவசாயத்தை அழிக்கணும். விவசாயத்தை அழிச்சு ரோடு போடணும், பஞ்சால கட்டணும், இல்ல பெரிய பெரிய ஃபேக்டரி கட்டணும், இல்ல தான் குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கறதுக்கு அந்த நிலத்தை வாங்கி பிளாட் போட்டு விற்கணும். இதை பண்றது தானே நீங்க அரசியல்வாதியாக நீங்க வரீங்க.
आज सुबह से लवी लंगर
ம் எத்தனையோ விவசாயிகள் இங்க மாரத்வாடான்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரால ஒரு இது இங்க ஒரு மாவட்டம் இருக்கு.
उसका बैरिकेड।
அந்த மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ள நானூறு விவசாயிக்கு மேல தண்ணி இல்லாம தற்கொலை பண்ணியிருக்கான். அந்த விவசாயிகளை பாக்குறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை.
किसान संगठनों के साथ
ஆனா நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? அரேபியாவுல.
हम हमेशा रचनात्मक ढंग से, सकारात्मक ढंग से बात करने की जो कोशिशें हैं वो जारी रहेगी और हम बातचीत करने के लिए तैयार हैं।
எது அரேபியாவுல கோயில் கட்டியிருக்காங்க. எது ராமர் கோயில் கட்டுறதுக்கு திறந்து வைக்க போயிட்டீங்க. இதே பிரச்சனை தான் விவசாயிகள் ஒரு வருஷத்துக்கு முன்னால டெல்லியில போராடும் போது என்ன பண்ணுவீங்க? பிரியங்கா சோப்ரா கல்யாணத்துக்கும் நம்ம ஆதானி விட்டு அம்பானி விட்டு கல்யாணத்துக்கும் போயிருந்தீங்க. இவ்வளவு விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. ம் அவங்கள போயிட்டு இது வரைக்கும் உண்மையாலுமே சொல்ற பாரத பிரதமர் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறாங்க, இது வரைக்கும் நேரடியாக போயிட்டு அந்த விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்க கேட்டீங்களா ஐயா? இல்ல ஒரு பிரஸ் மீட் வச்சு அதை பேசுறீங்களா? உங்க எம்பிக்கள் யாராவது பேசுனாங்களா? அத்தனை விவசாயிகள் எதுக்காக போராடுறான்? இல்ல எதுக்காக விவசாயி எதுக்காக போராடுறான்? அவன் தான் குடும்பம் மட்டும் நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக பேசுறான். இந்தியாவில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனிதர்களும் உங்களுக்கு முக்கியமா ஓட்டு போடுறதுக்கு ஆள் வேணும், இதுக்காக தான். ம் அடுத்தவன் தான் பட்டினியா கிடந்தாலும் விவசாயி என்ன தெரியுமா, தான் பட்டினியா கிடந்தாலும் மத்தவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் தான் விவசாயி. அந்த விவசாயி எல்லாத்தையும் அழிச்சிட்டு தண்ணி கொடுக்காம அவனுக்கு தேவையானதை கொடுக்காம ஆதானிக்கு கடன் தள்ளுபடி பண்றீங்க. ஆறு லட்சம் கோடி ஆதானிக்கு தள்ளுபடி பண்ணுவீங்க, ஆனா விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தரமாட்டீங்க. ஏன்னு கேட்டா ஆதானியால உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கு, விவசாயிகளா என்ன பெனிஃபிட்? யாரு நம்மளுக்கு ஓட்டு போடுவா? விவசாயிகள் என்ன பெனிஃபிட்? அவன் வந்து என்ன பண்ண போறான்? ஒரு ஓட்டு தானேயா, நான் ஏன் இவிஎம் மிஷின் வச்சு போட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த விவசாயிகளை நீங்க அப்படியே ஓரம் கட்டுறீங்க. இருக்கிற விவசாயி எல்லாத்தையும் கொன்னுட்டு கேட்டா நான் ஏழை தாயின் மகன், எப்படி வாய் கூசாம சொல்றான், ஏழை தாயின் மகன் எட்டாயிரம் ரூபாய் ஹெலிகாப்டர்ல போவார். நான் ஏழை தாயின் மகன் தனி காரு எட்டாயிரம் ரூபா, ம் ஏழை தாயின் மகன் எனக்கு பத்து புல்லட் ப்ரூஃப் காடி வண்டி வேணும். எதுக்கு இதெல்லாம்? ம் நீங்க ஏழை தாய் மகன்னா சொந்த நாட்டுல சாதாரணமே போலாம உன்னை யார் என்ன பண்ண போறான்? மக்கள் தானே ஓட்டு போட்டு இங்க இத்தனை படை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போகணும்னு என்ன அவசியம் இருக்கு? ம் இத்தனை விவசாயிகள் பாக்குறாங்க, அவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும். இதெல்லாம் உங்க மைண்ட்ல இல்ல. ராமர் கோயிலை திறக்கிறதுக்காக சவுதி அரேபியால போயிருக்கீங்க. ம் அதாவது வந்து இல்ல உங்களை எந்த கேட்டகரியில வைக்கிறதுன்னு தெரியல. இங்க இருக்க மக்களை எல்லாத்தையும் கொன்னுட்டு, விவசாயிகளை கொன்னுட்டு நாளைக்கு சாப்பாட்டுக்கு நம்ம இருக்கிற இந்த குழந்தைகளும் சரி மற்ற எல்லா குழந்தைகளும் நம்ம நடு ரோட்ல நிறுத்திடுவோம்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு விவசாயி கண்ணீர் விடுறான்னு வச்சுக்க, அந்த கண்ணீர்ல பல அர்த்தங்கள் இருக்கு. எவெல்லாம் விவசாயத்தை இங்க பாரு, ஜப்பான்ல இப்ப என்ன பண்ணுகிறானுவ, கப்பல்ல விவசாயம் பண்றானுங்க, மெத்த வீட்டுல விவசாயம் பண்றானுங்க, நடு ரோட்டு ஓரத்துல விவசாயம் பண்றாங்க. காரணம் விவசாயத்தின் முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்காங்க. ஒரு நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லிட்டு வாயால சொன்னா மட்டும் போதாது விவசாயம். அந்த விவசாயம் பண்றவங்க நம்ம உயிரோட வச்சிருக்கணும், அவர்களை பத்திரமா பார்த்துக்கணும். அவரை நம்ம பார்த்தாதான் அவருக்கு தேவையானதை நம்ம செஞ்சாதான் நம்மளுக்கு தேவையான பூவா கிடைக்கும். அப்பதான் சாப்பிட முடியும், அப்பதான் நாடாளுமன்றத்துல போய் உட்கார்ந்து பேச முடியும், ராமர் கோயில் கட்ட முடியும், ஓட்டு கேட்டு மக்களிடத்தில் போக முடியும். உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு மக்களிடத்தில் போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் அதனால நீங்க என்ன வேணா பண்ணலாம், ஆனால் உயிரோடு வாழ்வதற்கு உங்களுக்கு சோறு வேணும் என்பதை நீங்க சோறு சாப்பிட்ற மாதிரியா இருந்தா விவசாயிகளை பத்தி நினைச்சு பார்ப்பீங்க. உண்மையிலே சோறு எனக்கு தெரிஞ்சு நீங்க சோறுலாம் சாப்பிட்றாங்களா இல்லையான்னு டவுட்டா இருக்கு. ஏன்னு கேட்டா இத்தனை விவசாயிகள் போடுறாங்க, நீங்க சொன்ன வாக்கு காப்பாத்துனீங்களா? ஃபர்ஸ்ட் வாக்கு காப்பாற்ற முடிஞ்சது அவங்கள? ரெண்டு வருஷத்துல உடனே அந்த எம்ஜி சட்டத்தை கேன்சல் பண்ணாங்க. இது வரைக்கும் பண்ணீங்களா? இல்ல. இப்ப விவசாயிகள் போராட தானே செய்வாங்க. அவன் மேல குண்டு போடுறதும் ஆணி போடுறதும் பெரிய பெரிய ரோப் கார்ல அவனை அடிக்கிறதும் சுட்டு தள்ளுறதும் என்ன பண்ண போறீங்க? எரிசவி இருக்கிற விவசாயிலாம் சுட்டு கொண்டுட்டு என்ன பண்ண போறீங்க? அப்பயும் சோத்துக்கு ப- பக்கத்து நாட்டுல பிச்சை எடுக்க தான் போறீங்க. இதுதான் நடக்க போகுது. விவசாயிகளுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அந்த மக்களுக்கான வாழ்வு நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு, அந்த மக்கள் என்ன கோரிக்கையை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும் அவர்கள். அதுக்கு தான் இவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்குது. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஊடகங்கள் மறைப்பதை உங்களுக்கு நேரா வந்து தைரியமா சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.